Daily பில்வர்ஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் நம்ம நிறைய பாவங்கள் நம்ம பண்ணியிருப்போம். ஒருத்தவங்கள தெரியாமல் ஹர்ட் பண்ணியிருப்போம், நம்மளை அதிகமாக கஷ்டப்படுத்திருப்போம், இல்லை ஏதாவது ஒரு பாவ பழக்கத்தில் அதிகமாக இருந்து சுற்றி இருக்கிறவங்கள அதிகமான நம்ம கஷ்டங்கள் கொடுத்துருப்போம். ஆனால் ஒரு டைமில் ஆமாம் இது தப்பு, இது ரொம்ப பெரிய பாவமாச்சு, ஐயோ நான் எவ்வளோ பெரிய பாவம் பண்ணிட்டேன், எவ்வளோ பெரிய வார்த்தையை அவங்கக்கிட்ட நான் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளே நீங்கள் யோசிக்கும் போது உடனே அவங்கக்கிட்ட போயிட்டு சாரி மன்னிச்சிருங்க, ஏதோ ஒரு ஞாபகத்தில் இந்த வார்த்தையை நான் விட்டுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. ஆனா அவங்க திருப்பி நீங்க எப்படி இந்த வார்த்தையை அப்படி சொல்லலாம், நான் எப்படியும் உங்களை என் வாழ்க்கை முழுச மன்னிக்கவே மாட்டேன், என் வாழ்க்கை முழுசும் என்னோட இருதயத்துல இந்த காரியம் இருந்துட்டே தான் இருக்கும், என்னால உங்களை மன்னிக்க முடியாது, என்னால உங்களுக்கு பாரபட்சம் காமிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியத்தை சொல்லுவாங்க. பைபிள்ல ஒரு வசனம் சொல்லப்படுது, தானியேல் ஒன்பது பத்துல, என் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு. ஆமாங்க, ஒருவேளை உலகத்துல இருக்கிற மனுஷங்க உங்களை மன்னிக்காம போகலாம், உங்களுக்கு இரக்கம் காட்டாம போகலாம், உதவாம போகலாம். ஆனா நம்ம தேவன் கிட்ட மன்னிப்பு இருக்கு. நீங்க எவ்வளோ பெரிய பாவத்தை வேணாலும் பண்ணிக்கோங்க, எவ்வளோ பெரிய தப்பை வேணாலும் பண்ணிக்கோங்க, ஆனா அது ஒன்ஸ் நீங்க ஆண்டவர்கிட்ட ஏசப்பா சாரி ஆண்டவரே, நான் தெரியாம இந்த பாவத்தை பண்ணிட்டேன், இனி இந்த பாவத்தை நான் பண்ண மாட்டேன் நீங்க அறிக்கை இடும்போது உடனே இம்மிடியட்டாவே அவர் மன்னிப்பாரு. அவர் ரெண்டு நாள் டைம் தாங்க அப்படின்லாம் கேட்க மாட்டாருங்க. நீங்க அறிக்கையிட்ட அடுத்த செகண்டே உங்களை மன்னிக்கிற தேவனா இருக்காரு. ஏன் தெரியுமாங்க? அவர் உங்களை அவ்வளோ நேசிக்கிறாரு, உங்களை அவ்வளோ பிடிக்கும். அதனால மனுஷங்க கிட்ட எதிர்பார்க்கறதோட ஆண்டவரை நம்புங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.